ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. இந்த நாளில நாம் தியானிக்க இருக்கிற வசனம் ஏசாயா எழுதின புஸ்தகம் 49வது அதிகாரம் 23வது வசனத்தின் பின்பகுதியை வாசிக்கும் போது, நான் கர்த்தர், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை என்பதை அப்பொழுது அறிந்து கொள்வார்கள் என்று வேதத்துல நாம் பார்க்கிறோம். ஆம், கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான். நம்முடைய எல்லா தேவைகளுக்கும், நம்முடைய எல்லா காரியங்களுக்கும், நம்முடைய எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் அவரை சார்ந்து இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவருடைய பாதத்துல காத்திருக்க வேண்டும். ஒருவேளை இந்த காரியத்துல இந்த மனிதன் எனக்கு உதவி செய்வான் என்று நாம் மனிதர்களை நம்பாமல் தேவனை நாம் சார்ந்து இருக்கிறவர்களாய், அவருக்கு காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒருவேளை இந்த நாளில கூட நீங்கள் அநேக காரியங்களில காத்திருந்து காத்திருந்து சோர்ந்து போய் விட்டீர்களா? இது நடக்க வாய்ப்பில்லையே என்று அந்த காரியத்தை நீங்கள் மறந்து விட்டீர்களா? இந்த நாளில் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்க வாழ்க்கையில நீங்க வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதே அதிகாரத்துல நாம் இன்னுமாய் 15ஆம் வசனம் 16ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, ஸ்திரீயானவன் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை, உன்னை உள்ளங்கைகளில் மறைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் சீயோனோ வென்றால் என்னை மறந்தாய் என்று நீ சொல்லுகிறாயா? இல்லை மகளே, எனக்கு காத்திருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லுகிறார். நாம் நிச்சயமாய் அவருக்கு காத்திருக்கிறவர்களாய் இருப்போம். மனிதர்களை நம்பாமல் ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய பிரச்சனைகளையும் பாடுகளையும் அவருடைய சமூகத்திலே நாம் தெரிவிக்கிறவர்களாக கூட இருப்போம். இந்த நாளில ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், மகளே நீ வெட்கப்பட்டு போவதில்லை, மகனே நீ வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த காரியங்களில் நீ சோர்ந்து போய்விட்டாயா? தவித்து போய்விட்டாயா? இது எப்படி நடக்கும், இது நடக்க வாய்ப்பில்லையே என்று நீ சோர்ந்து போய்விட்டாயா? மகளே என்னை நோக்கி காத்திரு, நிச்சயமாய் நான் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று நம்மை பார்த்து நம்முடைய தேவன் சொல்லுகிறவராய் இருக்கிறார். கண்களை மூடி கூட நம்ம செபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளில உமக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்று நாங்க வேதத்துல பார்க்கிறோம் அப்பா. அப்படியே அப்பா நாங்க உமக்கு காத்திருக்க நீங்க எங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒவ்வொரு காரியங்களுக்கும் உம்மை நம்புகிறவர்களாய் அப்பா இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உம்மை சார்ந்திருக்க, உமக்கு காத்திருக்க நீங்க உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம் அப்பா. வெட்கப்படுவதில்லை என்பதை மற்றவர்கள் அறிந்து கொள்ள நீங்க மக்களுக்கு உதவி செய்வீராக ஆண்டவரே. உமக்கு காத்திருக்கிற ஒரு நல்ல பழக்கத்தை நீங்க எங்களுக்கு தாங்க, உமக்கு முதலிடம் கொடுக்க நீங்க உதவி செய்யுங்க. அப்படியே ஒவ்வொருவரும் வெட்கப்படாமல் அப்பா ஆசீர்வாதமா இருக்க நீங்க உதவி செய்ய வேண்டும் என்று செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.